அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நான் வீடியோ பதிவு பண்ணுறது வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நம்மளுடைய ஆடு வந்து சினையா சினை இல்லைங்கிறது நம்ம நம்ம தாங்க கண்டிப்பாக ஐடென்டிஃபை பண்ணி கண்டிப்பாக ஒரு தெளிவான விளக்கத்தை நம்ம இருக்கணுங்க. நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ சென்னை திருச்சி சமயபுரம் சந்தைக்கு விற்றலாம்னு சொல்லி கொண்டுட்டுலாம் போயிட்டாங்க. இந்த ஆட்டோவுக்கு நம்ம எதிர்பார்த்த ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு கிட்ட கண்டிப்பாக வாங்கியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் விற்றுட்டே வந்திருப்பேன். எல்லாம் எட்டு ஐநூறுக்கு மேலே யாருமே கேட்கலங்க. அதனால் திருப்பி நம்ம ஊருக்கே ஓட்டிகிட்டு வந்தோம். வளர்ப்புக்கு அருமையான ஆடு அப்படிங்கிறதால நம்ம ஓட்டிகிட்டே வந்துட்டோம். நம்ம நமக்கு நிதி தேவை, பணம் தேவை அப்படிங்கிறதால நம்ம விற்கலாம்னு முடிவு பண்ணி போனோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு குறைவாக கேட்டால் நம்ம திரும்ப ஓட்டிகிட்டே வந்துட்டோம். ஓட்டிகிட்டு வந்தாலும் என்ன ஒரு ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓட்டிகிட்டு வந்த ஒரே வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி அருமையான ரெண்டு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அருமையான குட்டின்னு இருக்குங்க. இது இந்த ரெண்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. நம்ம வந்து நம்ம பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வச்சுருக்கோம். அந்த கொடியாட்டு கிடாயை வச்சு தான் நம்ம பண்ணையை கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அப்பப்போலாம் எப்போல்லாம் காசு தேவையோ அப்போல்லாம் நம்ம பண்ணையிலேருந்து ஆடுகளை சில ஆடுகளை விற்றுக்கிட்டு தான் இருப்போம் எப்போதுமே. அது போட்டு இந்த டைம் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு விற்றலாம் சொன்னால் சந்தையே ஓட்டிகிட்டு போனோம். சந்தையில் யாரும் விலை கேட்காதால நம்ம வந்து திரும்ப ஓட்டிகிட்டு வந்துட்டோம். ஓட்டிகிட்டு வந்தாலும் நமக்கு என்ன பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ஆடு இந்த குட்டி இந்த ரெண்டு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பதினஞ்சாயிரத்துக்கு கண்டிப்பாக நம்மளால் விற்க முடியுங்க. யாரும் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஆடு வந்து இந்த ஆடு இந்த ரெண்டு குட்டி கண்டிப்பாக பதினஞ்சாயிரத்து இன்றைக்கி கேட்டால் கண்டிப்பாக கொடுத்துருவோங்க. அருமையான ஆடு தான், வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு, குட்டியும் அருமையாக இருக்குது. குட்டியும் அருமையான குட்டி தாங்க. நம்ம நமக்கு வந்து ஒரு சோக சம்பவமாக இருந்தாலும் நம்ம பண்ணையில் வந்து ஆடுகள் வளர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஆடு என்றைக்கு மேட்டிங் ஆச்சு, என்றைக்கு திரும்ப குட்டி ஈனுச்சு, திரும்ப அடுத்த நெக்ஸ்ட் டைம் எப்போ ஈனும், எப்போ கெடா சேர்ந்துச்சு, இந்த தகவலை கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம அந்த தகவல் சரியாக தெரியாதால விற்றலாம் முடிவு பண்ணியிருந்தோம். ஏதோ நம்ம நல்ல நேரம் நம்ம உழை நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படிங்கிறது இது சின்ன உதாரணம் தாங்க. நம்ம கஷ்டப்பட்டது நமக்கு ஊதியம் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்கலாங்க. நான் விற்றலாம் முடிவு போனது நம்மளால் விற்க முடியாது, திரும்பி வந்துட்டோம். திரும்பி வந்ததெல்லாம் வந்து பார்த்தோன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு ஒரு ஐயாயிரம் மினிமம் லாபம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ பண்ணையில் வந்து சொல்பமான லாபமாக இருந்தாலும் நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வந்து ரெண்டு குட்டி போட்டிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்க. இந்த பதிவே சந்தோஷமான பதிவு தாங்க. சந்தோஷமான பதிவுக்கு நம்ம நேயர்களுக்கும் எனக்கும் ரொம்ப ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா போன ஆடு திரும்ப ரிட்டர்னாக வந்திருக்கு அப்படிங்கிற நமக்கு ஏதோ ஒரு வருமானத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டேன். திரும்ப ஓட்டிகிட்டு வந்ததுக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. என்னுடைய பையன் கூட சொன்னான், வாப்பா ஓட்டு தான் ஓட்டு போய் ரேட்டு போகலன்னு சொன்ன ஓட்டிகிட்டு வந்து வர சொன்னால் அதே போல் ஓட்டிகிட்டு வந்தேன். ஓட்டிகிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.